பக்கத்திலே இருக்கிற செட்டிக்குளத்திலே, செட்டிக்குளம் என் ஊர் இல்லை, செட்டிக்குளத்திலே பிறந்தேன். அதற்கு பிறகு சில காலம் மலைநாடாகிய புசல்லாவலையிலே என்னுடைய ஆரம்ப கல்வியை படித்தேன். அதற்கு பிறகு ஆறு ஆண்டுகள் சிலாபம் என்கின்ற ஊரிலே என்னுடைய கல்வி தொடர்ந்தது. அதற்கு பிறகு மீண்டும் சண்டிலிப்பாய்க்கு வந்தேன். இதிலே கடவுளுடைய கருணை என்னவென்று கேட்டால், முதலிலே முல்லை நிலம் காடு, அதற்கு பிறகு குறிஞ்சி நிலம் மலை, அதற்கு பிறகு நெய்தல் நிலம் கடற்கரை, அதற்கு பிறகு மருத நிலத்திலே போய் சேர்ந்தேன். நானிலத்திலும் என்னை தோயச் செய்து இறைவன் எனக்கு இந்த தமிழ் சுவையை தந்தான் என்று நினைக்கிற பொழுது மீண்டும் ஒரு தரம் அவனை வாழ்த்த வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. நான் ரொம்ப சாதாரண மாணவன். நேற்று கூட நாங்கள் இந்த வழியாலே வருகிற பொழுது இந்த பாடசா பெரிய பாடசாலைகளில் வாசலிலே இந்த பரீட்சைகளிலே பாஸ் பண்ணின மாணவர்களுடைய படங்களை பெரிய பேனராக செய்து வைத்திருந்தார்கள். எனக்கு அதிலே உடன்பாடு இல்லை. பரீட்சையிலே பாஸ் பண்ணுகிற மாணவன் மட்டும்தான் மாணவனா? மூன்று தரம் பரீட்சையிலே ஃபெயில் விட்டவன் நான். ஓஎல் பாஸ் பண்ணுவதற்கு மூன்று தரம் முயற்சித்தேன். பிறகு ஏஎல் முயற்சி பண்ணினேன் மூன்று தரம். ஆழமான அத்திவாரம். என்னை என்னுடைய கல்லூரியிலே நான் படிக்கிற பொழுது என்னை பக்கத்திலே இருக்கிற மாணவனுக்கும் என்னை தெரியாது. இதுதான் நிலைமை. எனக்கு பக்கத்திலே இருக்கிற மாணவனுக்கும் நான் இன்றைக்கு வராவிட்டால் ஜெயராஜ் வந்தாரா என்று கேட்டால் அவனுக்கு தெரியாது. படிப்பிலே கெட்டிக்காரன் இல்லை, விளையாட்டிலே கெட்டிக்காரன் இல்லை, குழப்படி செய்வதிலே கெட்டிக்காரன் இல்லை. இப்படி இருந்த ஒருவனுக்கு தான் கடவுள் இப்படி ஒரு பிம்பத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே எல்லா பிள்ளைகளிடமும் ஏதோ ஒரு ஆற்றல் இருக்கிறது. பரீட்சையை மட்டும் வைத்து பிள்ளைகளுடைய ஆற்றலை நாம் இனம் காணுவது என்பது தவறு. எங்கள் குடும்பத்திலே எல்லாரும் நன்றாக படித்திருந்தார்கள். பெரிய பெரிய பிலிப்பு, இப்பவும் பெரிய பெரிய இடங்களிலே இருக்கிறார்கள். ஒரு காலத்திலே அவர்களுக்கு நான் தான் எங்கள் குடும்பத்தினுடைய ஆக குறைந்த மக்கு பையன். தீர்மானமாக எல்லாரும் முடிவெடுத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அத்தனை பேரும் என் பெயரை சொல்லித்தான் தங்களை அறிமுகப்படுத்துகிறார்கள்.
இதை நான் தற்பெருமைக்கு சொல்லவில்லை. ஔவையார் சொன்னார் ஒரு பாடல், அதோடு தொடங்குவோம் என்று நினைக்கிறேன். என்ன வழக்க மன்றத்துக்குள்ளே நான் நுழையவில்லை. ஒரு அரச சபை, அந்த அரச சபையிலே பல புலவர்கள் கூடியிருந்தார்கள். புலவர்கள் கூடுகிற சபை. அந்த புலவர்கள் எல்லோரும் தற்பெருமையாக இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் நான் பேசினது போல பேசினார். நான் ராமாயணம் படித்திருக்கிறேன் என்றார் ஒரு புலவர். இன்னொருவர் சொன்னார், எனக்கு மகாபாரதம் முழுவதும் தெரியும் என்றார். இன்னொருவர் சொன்னார், நான் சிலப்பதிகாரம் படித்திருக்கிறேன் என்றார். கால வித்தியாசத்தை வச்சு இந்த கதைகளை கூட கண்டுபிடிச்சார். இந்த நேரம் பார்த்து ஔவையார் உள்ளே நுழைந்தார். இவர்களெல்லாம் ஆளையால் புழுகி கொண்டிருக்கிறார்கள். இந்த புழுகுகளை எல்லாம் காதிலே வாங்கினபடி இந்த கிழவி உள்ளே வந்தார். இது பொல்லாத கிழவி. உள்ளே வந்த கிழவி எல்லாரையும் புலவர்களை பார்த்து சொன்னார், ஏய் என்னடா ரொம்ப பெருசா படிச்சுட்டேன் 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 என்கிறீர்கள், நீங்கள் படித்த படிப்பு என்ன அப்படி பெரிய படிப்பா? புலவர்களை பார்த்து சொன்னார், யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் தான். நாங்கள் அது படித்தோம் இது படித்தோம் என்று பெரிய பெருமை பேசாதீர்கள். அடித்து சொன்னார். ஒரு கொஞ்சம் சவுண்ட குறைங்க, கொஞ்சம். நாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் தான். உடனே புலவர்களுக்கெல்லாம் கோபம், என்ன எங்கள் படிப்பை நாங்கள் சொன்னால் இந்த கிழவிக்கு என்ன ஆயிற்று என்று எல்லாருக்கும் அவையை முறைத்து பார்த்தார்கள். ஔவையார் சொன்னார், நீங்க படிச்சிருக்கலாம், நான் படிக்க இல்லை என்று சொல்லவில்லை, நான் சொல்லுகிற படிப்பை முதல்ல கவனியுங்கள் என்றார். கவனியுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார். முதல்ல எடுத்தா போல சொன்னார், வான்குருவியின் கூடு, வல்லரக்கு தொல்கரையான், தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்தரிதார். பாட்டா சொன்னால் உங்களுக்கு விளங்காது என்று எனக்கு தெரியும், பொருளா சொல்லுகிறேன். என்ன சொன்னார்? முதலிலே சொன்னார், பெரிய படிப்பு படிச்சுட்டேன் என்று ரொம்ப பெருமைப்படுகிறீர்களே, பொன்னாடை வேணும் மாலை வேணும், அவற்றை பொன்னாடையா இந்த பொன்னாடையா நல்லது என்று போட்டி போடுகிறீர்களே, பைத்தியக்காரர்களே நிப்பாட்டுங்கள். சொல்லிவிட்டு சொன்னார், வான்குருவியின் கூடு பார்த்திருக்கிறீர்களா என்றார். நான் பட்டினங்களில் பேசுகிற பொழுது அதை விளங்கப்படுத்துவேன், நீங்கள் கிராமங்களில் இருக்கிறவர்களுக்கு தெரிந்திருக்கும். வான்குருவி கூடு எப்படி கட்டும் என்றால், பனை மரங்களிலே ஓலைகளிலே ஒரு நூல் போல ஒரு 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 தும்பை கட்டி கீழே பெரிய கூடு. அந்த கூடு பார்த்திருப்பீர்கள், எல்லா மரங்களையும் இந்த நூலில் வந்து இப்படி பெரிய கூடு. வழக்கமாக இந்த குருவி ஏன் கூடி கட்டுறது என்றால் முட்டை போடுறதுக்கு தான் கூடு கட்டும்.
இது இப்படி தொங்குற கூடு, தொங்குற கூட்டிலே இந்த குருவி எங்க வாசல் வச்சிருக்குன்னா கீழே வாசல் வச்சிருக்கு, கீழே வாசல் வச்சிருக்கும். அப்ப என்ன நடக்கும்? மேலே இருந்து அது கூட்டுக்குள்ள போய் குருவி முட்டை போட்டா முட்டை தொப்புண்டு கீழே விழ வேணும். ஆனால் அப்படி விழாமல் இப்படி தொங்குற கூட்டுக்குள்ள இப்படி ஒரு கூடு வச்சிருக்கும் அந்த குருவி. எந்த என்ஜினியரிங் காலேஜில் படிச்சு எந்த ஆர்கிடெக்ட் சோதனை பாஸ் பண்ணிச்சதோ தெரியாது. இவ்வளவுத்துக்கும் அதுக்கு இருக்கிற கருவி அதனுடைய சின்ன அழகுதான், சின்ன தொண்டு. அதனால போய் எடுத்து கொண்டு வரும், தும்பை கொண்டு வரும், எங்கேயோ கோக்குது, எப்படியோ கட்டுது. பார்த்தால் கூடு இருக்கும். இப்படி இப்படி தொங்குற கூடுல கீழே வாசல், மேலே கூடு, அதுல முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு வாழும். ஔவையார் கேட்டார், இந்த ராமாயணம் படிச்சேன் பாரதம் படிச்சேன்னு எல்லாம் என்னமோ பெருசா அலட்டுறீங்களேடா, இந்த கூடு மாதிரி ஒரு கூடு கட்ட முடியுமா உங்களால? இந்த இந்த தூக்கணாங்குருவி மாதிரி ஒரு கூடு கட்ட முடியுமா என்றார். அது வரைக்கும் தலையை நிமித்தி கொண்டிருந்த புலவர்கள் கொஞ்சம் பேர் தலையை தாழ்த்தி விட்டார். பிறகு அடுத்தது சொன்னார், வான்குருவியின் கூடு முடிஞ்சது, அதை விடுங்கடா, அதை கட்டாட்டி பரவாயில்லை. வல்லரக்கு தொல் கரையான். இந்த க-, ஊர்களில் கரையான் கூடு இருக்குது பாருங்க.